Hello friends, welcome to Fathima Samayal. இன்றைக்கி ஃபாத்திமா சமையலில் மொச்சக்கொட்டை குழம்பு, மொச்சக்கொட்டையும் கத்திரிக்காயும் போட்டு எப்படி குழம்பு வைக்கிறது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இது நல்லா செவக்க வறுத்துக்கணும். செவக்க வறுத்து, அதாவது அந்த மொச்சக்கொட்டை வந்து ஒன்று ஒன்றா வெடிக்கும், வெடிக்கிற அளவு வரும். கருக விட்டுறாதீங்க. நல்லா செவந்ததுக்கப்புறம் இது நல்லா செவக்கணும், ரொம்ப கருகிராமல். இந்த பாருங்கள் வெடிக்குது பாருங்கள், ஒன்று ஒன்றா டப்பு டப்புன்னு வெடிக்கும். இந்த பாருங்கள் எப்படி வெடிக்குது பாருங்கள். அது வெடிக்கிற இந்த லெவல் வந்துட்டாக்கா மொச்சக்கொட்டை வறுபட்டுருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம எடுத்துட்டு தண்ணி ஊற்றிடலாம். தண்ணியை ஊற்றி ஒரு விசிலை போட்டுருங்க. ஏன்னா அப்படியே கூட வேக வைக்கலாம், ஆனால் ரொம்ப லேட்டாகும் வேகிறதுக்கு, அரை மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அதனால் நம்ம விசில் போட்டுட்டோம்னா ஒரு ரெண்டு விசில் மூணு விசிலில் வெந்துடும். அப்புறம் அதை எடுத்து வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ வந்து நம்ம தாளிக்கிறதுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. ஒரு நாலு ஸ்பூன் ஆயில் விட்டுட்டு ஒரு ஸ்பூனு ஜீரகம், அது மட்டும்தான் நான் இப்போ போட்டிருக்கேன். போட்டு இதில் வேணால் வெந்தயம் வேணும்னாலும் ஒரு கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம், கடுகு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் நான் இப்போ ஜீரகம் மட்டும்தான் போட்டு தாளிக்கிறேன். இப்போ தாளிச்சிட்டு அதில் வெங்காயம் நல்லா பல்ஸ் மோடில் விட்டு, ஒரு பெரிய வெங்காயம் நான் பல்ஸ் மோடில் விட்டு வச்சுருக்கேன். பாருங்கள் மொச்சை எப்படி வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை வந்து நல்லா வதக்கிட்டு அது கூட கத்திரிக்காய் கொஞ்சம் ஒரு நாலு கத்திரிக்காய் கட் பண்ணி அதை இதோடு சேர்த்து நல்லா எண்ணெயில் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிடுங்க. இது ரொம்ப டேஸ்டியாக இருக்கிறதுனால நம்ம சாப்பாடெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். வெறும் அப்பளம் மட்டும் இருந்தாலே போதும், சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் அந்த குழம்பு வாசனையாக. இப்போ வந்து இது ஃபஸ்ட்டு தரம் என்னோடய இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூனு மிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள் போட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் வறுத்துக்கோங்க. அந்த கத்திரிக்காய் கூட சேர்த்து வதக்கிட்டு பாருங்கள், எண்ணெயிலேயே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு கத்திரிக்காய் வெந்து. இப்போ இதில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இதில் தக்காளி இந்த மாதிரி ரெண்டு தக்காளியை நான் நல்லா அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதோடு ஊற்றி வதக்கிக்கலாம். கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை, கருவேப்பிலையும் போடலாம், வேணும்னா போட்டுக்கலாம், வேணான்னா கொத்தமல்லி மட்டும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளியை சேர்த்துட்டு வதக்கிடுங்க. பச்சை மிளகாய் வேணாலும் நம்ம போட்டுக்கலாம். ஒரு ஒரு மிளகாய் ரெண்டு மிளகாய் கீறி போட்டுக்கலாம்.
இதை நல்லா வதக்கிடுங்க. இப்போ இதில் வந்து உப்பு போட்டு கொஞ்சம் வதக்கிட்டிங்கன்னா நல்லா சுண்டி எல்லாமே வாசனையாக வந்துடும். எல்லாமே பச்சை வாசனை போய். இப்போ புளி புளி கரைச்சி அதில் விட்டுருங்க. ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை அதில் விட்டு நல்லா வேகட்டும். கொஞ்சம் அரை ஸ்பூனு பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் போதும். போட்டுட்டு அதை அப்படியே கொதிக்க விட்டுருங்க. அந்த ஓரமெல்லாம் அந்த குழம்பு நம்ம தாளிக்கிறப்போ தெரிச்சு இருந்தால் அதெல்லாம் கொஞ்சம் சுத்தமாக நீட்டாக தண்ணி விட்டு கரண்டிலே கழுவி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. நமக்கு இந்த மிளகு மொச்சை அது வெந்த மொச்சையை எடுத்துக்கோங்க. இது நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம மொச்சையை இதோடு சேர்க்கலாம். இப்போ நல்லா குழம்பு கொதித்து கத்திரிக்காய் வெந்துருச்சு பாருங்கள், நல்லாவே வெந்துருச்சு. வெந்ததுனால நம்ம வெந்த மொச்சை தான் போடுறோம். அதனால் கத்திரிக்காய் வெந்ததுக்கு பின்னாடியே போட்டுக்கலாம். இப்போ போட்டுருங்க. அப்புறம் ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள் போட்டுக்கோங்க. அது போட்டு கொஞ்சம் ஒரு மூணு நாலு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு போ அந்த தேங்காய் கொஞ்சம் விட்டுருங்க. இந்த இது வந்து உங்களுக்கு தேவைன்னா தான், ஆப்ஷனல் தான்.
சுருக்குன்னு இருக்குமாடி?
உங்களுக்கு தேவைன்னா தேங்காய் போடுங்க, தேவையில்லைன்னா நீங்கள் தேங்காய் இல்லாமலேயும் கூட இது குழம்பு நல்லாயிருக்கும்.
தேங்காய் எல்லாம்
அப்படியே மூடி வச்சுருங்க சிம்மில்.
குழம்பு சுருக்குன்னு இருக்கா?
அது அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு மேலே மிதக்கும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து யூஸ் பண்ணணும், நம்ம பரிமாறணும். பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வரைக்கும் என்னோடய சேனலை
அடுத்து நான் போகிறேம்மா. நான் நான் பன்னெண்டே முக்காலுக்கு வெளியே தான் போகிறேன்.
சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் ஒன்று போடுங்க, ஒரு கமெண்ட் ஒன்று பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலை வாட்ச் பண்ண எல்லாருக்குமே நான் thank you சொல்லிக்கிறேன். Thank you. அடுத்து நான் நல்ல ரெசிபியோடு வரேன். அது வரைக்கும் நான் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். Thank you. Bye.